கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து 2 ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த 5 ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலைநிமிர்த்த பேராசை கொண்டு 2013ஆம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த Thamizh Maanavar Virudhugal இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது Thamizh Maanavar Virudhugal குழு.
மக்கள் போராளி மாணவர் விருது தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக தன் ஆற்றல் மிகு கட்டுரைகளின் வழியாகவும் தமிழர் கலைகளின் மூலமாகவும் போராடி வரும் மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த பேருந்து ஓட்டுநரான வேல்முருகன் வனிதா இணையரின் மகனும் திருவாரூர் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக மாணவருமான வே. மருது பகவதி அவர்களுக்கு மக்கள் போராளி மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதியது.
இவ்விருதினை மாணவருக்கு வழங்கி சிறப்பு செய்ய மானுடத்தின் உரிமைக்காக 172 பேராசிரியர்களையும் உறுப்பினர்களையும் எந்த ஒரு கையூட்டும் பெறாமல் பணியமர்த்தி அழகு பார்த்த பெருமைக்குரியவர் பச்சையப்பன் அறக்கட்டளையின் செயலாளர் மதிப்புமிகு சி. துரைக்கண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாணவருக்கு விருதும் பரிசு தொகை 10,000 ரூபாயும் கேடயமும் ஐயா அவர்களின் கரங்களால் மாணவருக்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் கரவொலி எழுப்பி மாணவரை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறந்த மாணவர்களை தேர்வு செய்து ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கி கொண்டிருக்கிற எழுதிரல் அமைப்பை சார்ந்த தோழர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களாக இருக்கிற போதே மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகிற இந்த பாங்கு என்பதுதான் வரலாற்று நெடுக நமக்கு கிடைத்த தலைவர்களெல்லாம் அவர்கள் படிக்கும் காலத்திலேயே இப்படியாக மக்கள் பிரச்சனைகளை கையாண்டு அதற்காக போராடி தம் கவனத்தை குவித்தவர்கள்தான் அரும்பெரும் தலைவர்களாக விளங்கியிருக்கிறார்கள். அதை ஈடு செய்வது போல் இப்பொழுதுள்ள இளைஞர்கள் படிக்கிற காலத்திலேயே இவ்வளவு பக்குவமாகவும் சமூக அக்கறையோடும் இருப்பது நமக்கெல்லாம் பெரும் நம்பிக்கையை அளிக்கிறது. அடுத்த தலைமுறை இந்த சமூக ஊடக சூழலில் பெரிய பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சமூக அக்கறை உள்ளவர்களெல்லாம் வருத்தப்படுவது போல் இல்லாமல் அதையும் தாண்டி மாணவர்கள் அக்கறையோடும் இருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்டுவதாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த இளைஞரை பாராட்டுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். அவர் மேலும் பொறுப்போடு படித்து ஸ்டடி அண்ட் ஸ்ட்ரகிள் என்று சொல்லுவார்கள். படிப்பும் போராட்டமும் பிரிக்க முடியாதது. அப்படியாக இருக்கிற ஒரு நல்ல சூழல் தான் ஒரு வளமான சமூக கட்டமைப்புக்கு பயன்படும். அந்த சூழலிலே படித்து வருகிற அவருக்கும் விருது பெற இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்ததொரு கருத்துக்கள் வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற மருதுபதி அவர்கள் ஒரு சில கருத்துக்களை கூறுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு ஆளுமைகள் மத்தியில் ஐயாவிடமிருந்து இந்த விருது பெற்றதில் மிக்க மகிழ்ச்சி. அடிப்படையில் நான் மதுரையில் இளங்கலை தமிழ் படித்தேன். மதுரை 4ஆம் தமிழ்ச்சங்கத்தில் செந்தமிழ் கல்லூரியில் தான் படித்தேன். அங்கே இந்த மாதிரி, அதாவது தமிழ் புல வாயிலாக நான் பெற்ற கல்வி வந்து எனக்கு கொடுத்தது, எனக்கு சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம படிக்கிற கல்வி சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதான் எனக்கு எல்லாமே அடிப்படை திருக்குறளாக இருந்தது. தமிழ்ச்சங்கத்துடைய செந்தமிழ் கல்லூரி நூலகம் தான் என்னை வளர்த்தது முழுக்க முழுக்க. அங்கே இருக்கக்கூடிய நூல்களில் நான் இயல்பாகவே எனக்கு படிக்க தொடங்கின நூல்கள் வந்து பாவாணர், பாவாணர் கிட்ட இருந்து இளங்குமரனார், பெருஞ்சித்தனார், இப்போ அருளி ஐயா, அரசேந்திரன், இவங்களுடைய நூல்கள்லாம் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து முதுகலை படிச்சுட்டு இருக்கேன். இது மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டதும் புரிஞ்சுக்கிட்டதும் என்னென்ன அப்படின்னா, மொழின்றது கருத்து பரிமாற்ற கருவி கிடையாது. அது வந்து உணர்வை பரிமாறும், அறிவை பரிமாறும், ஒற்றுமையை பரிமாறும், அதன் மூலமாக இனத்தை கட்டமைக்கும், இன உணர்வை நிலைப்படுத்தும். அதற்கானதான் நம்ம தமிழ் கல்வி நம்ம சமூகத்தினோட ஒரு மேன்மைக்காக இருக்கணும் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே தான் அவரும் சொல்லியிருந்தார். தூய்மையான தமிழ் மொழி முன்னேற்றம், சாதி மத வேறுபாடற்ற சமநிலை குமுகாயம், தமிழ் தேசிய இனத்திற்கு பொருந்திய பொது உடைமை பொருளியல், இந்த வழியாக பண்பாட்டு மரபுக்கும் தமிழ் மரபுக்கும் ஒத்த ஒரு பண்பாட்டு பரிமாற்றம் இருக்கணும். எல்லாவற்றிலையும் காலத்துக்கேற்ற அறிவியல் அணுகுமுறையோடு நம்ம அணுகும்போது ஒரு சமத்துவ தமிழ் சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும்னு அவர் நம்பினார். நானும் அதை நம்புகிறேன். அது மூலமாக என்னுடைய பணிகளை தொடர்ந்து செய்வேன். எழுதிடல் அமைப்போடு சேர்ந்து இனி வந்து நம்மளாம் பயணிக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
சிறந்த ஒரு கருத்துக்கள் வழங்கிய மருதுபதி அவர்களுக்கு நன்றி.